ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வரைக்கும் தரமான ஒரு விளையாட்டை கொடுத்த இந்த மாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போக்கில் வந்து வந்துருச்சு. அது எதனால் இந்த மாடு இப்போ சேல்ஸுக்கு வந்து வந்திருக்கு, என்ன விலைக்கு வந்திருக்கு, எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் அந்த மாடு அடாப்ட் ஆகி இருக்கணும். அதாவது வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க, இல்லை ஒரு லேடிஸ் யாரோ ஒருத்தவங்க தான் பிடிச்சி கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் வெளியூரில் இருப்பீங்க, வீட்டில் ஓரளவாக இருக்கிறவங்க பிடிச்சி கட்டணும். அதுக்கெல்லாம் வந்து மாடு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒரு கயத்தில் வீட்டில் ரொம்ப சாதுவான குணத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு அந்த மாட்டு மேலே ரொம்ப ஈர்ப்பு வரும், மாடு வளர்க்கணுங்கிற ஆசையுமே வந்து நமக்கு அதிகமாகும். அந்த வகையில் இந்த மாடு ரொம்ப சிறப்பான மாடு. வீட்டில் ஒரு கயிறு தான், யார் வேணாலும் பிடிக்கலாம், ரொம்பவுமே அமைதியான மாடு. வாடிக்கு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல நல்ல பவராக வரக்கூடிய ஒரு மாடு. இது வரைக்கும் முப்பது வாடிகள் பக்கமாக அவிழ்த்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் அவிழ்த்த ஒரு அஞ்சு ஆறு வாடிகளுக்கு பக்கமாக விளையாண்ட வீடியோக்கள் வந்துருக்கு. அஞ்சு வாடிகளுக்கு மேலே விளையாண்டுருக்கு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மட்டும் இந்த மாடு வந்து போக்கில் போயிருக்கு. இந்த வருஷம் அவுத்த எல்லா வாடிகள்லையுமே மாடு வந்து போக்கில் தான் போயிருக்கு. இன்னும் எங்கேயும் பிடிபடலை மாடு. இது வரைக்கும் ஒரு இரு வாடிக்கு மேலே அவுத்ததில் எங்கேயுமே பிடிபட பிடிமாடுங்கிற பேச்சு வந்து வரலை. மாடு நல்லாவே ஒன் சைடு ஏறி பாஞ்சிட்டு போகிறது, ஒவ்வொரு ஒரு கட்டைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து மாடு பண்ணுது. அதனால் ஒரு நல்ல மாடை வாங்கணும்னு விருப்பப்படுற நண்பர்கள் இந்த மாடை வந்து ட்ரை பண்ணலாம். சுழி சுத்தமான மாடு, உடம்புலையும் எந்த பிரச்சனையும் இல்லை. மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டி அப்படிங்கிற ஒரு பக்கத்தில் தான் இருக்குது. நச்சாந்திப்பட்டி, குழிபிறை, பனையப்பட்டி, பனையப்பட்டி மெயின் அந்த பக்கத்தில் தான் மாடு வந்து நிற்கிது. உங்களுக்கு மாடை வாங்கணும்னு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பர் நான் வந்து டைட்டிலில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு யாரும் கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃபோன் கால்ஸ் வர்றதுனால நம்மளால் நிறைய ஃபோன்ஸை எடுக்க முடியாமல் போயிடுது, அவங்க ரொம்ப வருத்தப்படுறீங்க. அதனால் ஃபோன் யாரும் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வந்து எதிர்பார்க்குறாங்க. முடிவான விலை கிடையாது. நீங்கள் அனுசரித்து உங்களுக்கு மாடை பிடிச்சிருக்கு அப்படின்னு நேரில் வந்து வளர்ப்புக்குன்னு விரும்பி கேட்குறீங்க அப்படின்னும் பொழுது எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக கொடுப்போம் நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரொம்ப பாசமாக வளர்த்த மாடு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. வீட்டில் ரொம்பவே பாசமாக வளர்த்துருக்கோம், அதனால் ஒரு நல்ல இடத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து விரும்புகிறாங்க. இந்த மாடு விளையாண்ட வீடியோக்களை வச்சு மாடு வந்து அவுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி விளையாண்ட அஞ்சு வீடியோவையும் காமிச்சு அவங்களால விற்றுற முடியும், ஈஸியாக அதிக பணத்துக்கு சேல்ஸ் பண்ணிட முடியும். ஆனால் அந்த ஒரு எண்ணம் வந்து கிடையாது. அப்படி ஏமாற்றி கொடுக்க வேண்டாம். மாட்டோட ரிசல்ட்டு இப்போ என்ன, மாடு இப்படி போக்கில் போகுதா, இதுதான்ப்பா ரிசல்ட் அப்படின்னு உண்மையை சொல்லி மாட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதையே வந்து நம்ம பாராட்டலாம். ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஒரு மாடு ஒரு வாடியில் தலையாட்டிட்டு போனாலே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையில் அஞ்சு வாடிகளுக்கு மேலே விளையாண்ட வீடியோக்கள் இருந்துமே மாடு கடைசியாக போக்கில் போயிருச்சு அப்படிங்கிறத சொல்லி மாடு போக்கில் போன வீடியோவையுமே காமிச்சு கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க. நல்லா வளர்க்குற இடத்துல கொடுக்கணும்னு விருப்பப்படுறாங்க.
மாடு கேரண்டியான மாடு. மாடு கேரண்டியாக போட்டு வந்து நம்ம அவுக்கலாம். ஒரு பணம் போட்டோ அல்லது எதையோ ஒரு பொருளையோ நம்ம விருப்பப்படக்கூடிய ஒன்றை செஞ்சு மாடு கேரண்டியாக வெளியேறுமா அப்படின்னா கேரண்டியாக வெளியேறக்கூடிய ஒரு மாடு தான். உங்களுக்கு இந்த மாட்டோட வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அதோட மாடுக்கு வந்துட்டு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது, மாட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நேரில் வாங்க, மாட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். மாட்டோட ஓனர் வெளியூரில் இருக்கிறதுனால என்னோடய நம்பரை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நண்பர்கள் வரக்கூடிய நண்பர்கள் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.